ஒரு ஊரில் அதியன் மதியன் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. மதியன் எப்பவுமே பொறாமப்படுற குணத்தோடையே இருப்பார். எப்போ பார்த்தாலுமே அதியனோட கம்பேர் பண்ணியே பேசிகிட்டு இருப்பார். ஒரு தடவை அதியன்ட்ட போய் சொல்கிறாரு.
ஆமாண்டா, கேட்போம்னு நினைச்சேன். நம்ம ரெண்டு பேருமே ஒரே அளவு இடம் தானே வாங்கணும், ஒரே மாதிரி தானே வீடு கட்டணும். உன் வீடு மட்டும் பெருசா இருக்கு.
அதுக்கு அதியன் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் இல்லைப்பா, என் வீடு பெருசாக அப்படியெல்லாம் எதுவும் இல்லைப்பா, ரெண்டு பேர் வீடும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதே மாதிரி ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும் போது மதியன் சொல்கிறாரு.
அதியா, நீ நல்ல சந்தோஷமா இருக்க. உன்னை பார்க்கறதுக்கு ஆட்கள் நிறைய இருக்காங்க.
அதுக்கு அதியன் சொல்கிறாரு, ஆமாப்பா, அப்பா அம்மா தம்பி எல்லாரையும் நான் தானப்பா பார்க்கணும், அதனால் எனக்கு உடம்பு சரியில்லைங்கும் போது அவங்க எனக்கு ரொம்ப துணையாக இருக்கிறாங்க, நீ தான் யாரையுமே வச்சுக்க மாட்டேக்கியே, அதனால் உனக்கு தனியாக இருக்க மாதிரி தெரியுது. இப்போ மதியன் சொல்கிறார்,
ஆமா, நமக்குன்னு பணம் சேர்த்து வைக்க வேண்டாமா? அதனாலதான் நான் யாரையும் கூப்பிடல.
அப்படின்னா நீ தனியாக இருக்க மாதிரி தான் உனக்கு இருக்கும், நீ யாரையும் தான் கூப்பிட மாட்டேக்கியே அப்படின்னு சொல்கிறார் அதியன். இப்படி போயிட்டுருக்கும் போது அதியனும் மதியனும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கறனால மதியன் அப்பப்போ நோட் பண்ணிகிட்டே இருப்பார், அதியன் என்ன தான் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. அப்போ ஒரு தடவை அதியன் வந்து சொல்கிறாரு, மதியம் எனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடச்சிருக்கு, இனிமேல் எனக்கு சம்பளம் நிறைய வரும் அப்படின்னு சொல்கிறாரு. மதியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவர் நேராக ஓனர்கிட்ட போய் கேட்குறாரு.
சரி, எனக்கு எப்ப மேனேஜர் போஸ்ட் தருவீங்க?
அதுக்கு ஓனர் சொல்கிறாரு, இந்த போகிறாரு பார்த்தீங்களா அதியன், அவருக்கு தான் இப்போ நாங்கள் மேனேஜர் போஸ்ட் கொடுத்துருக்கோம், இவர் எப்போ ரிட்டையர் ஆகுறாரோ அடுத்த போஸ்ட் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மதியம் சொல்கிறாரு.
அதே இப்போதைக்கு ரிட்டையர் ஆகவே மாட்டோம். அப்ப நம்ம இப்போதைக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைக்கவே கிடைக்காது.
அப்போ மறுநாள் அதியன் காரில் வந்து இறங்கினாரு கம்பெனிக்கு. மதியன் பார்த்து கேட்காரு.
என்ன அது, ஏன் கார்ல வர்ற? நீ எப்ப கார் வாங்கின?
அதியன் சொல்கிறாரு, இல்லைப்பா கம்பெனியில் கொடுத்தாங்கப்பா, மேனேஜர் போஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, அதனால் கம்பெனியில் கார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது மதியனுக்கு இதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது. டாக்டர்கிட்ட போய் கேட்டால் பிபி ரொம்ப ஹையாக இருக்குது, அதனால் நீங்கள் அட்மிட் ஆகுங்கன்னு சொல்லிடுறாங்க. அதனால் மதியன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிடுறாரு. இப்போது அதியன் வந்து பார்க்காரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, உடம்ப நல்லா பார்த்துக்கோ மதியா, ஏன் உனக்கு திடீர்னு இந்த அளவுக்கு ஆயிருக்கு, நல்ல உடம்ப கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் கிளம்புறேன் அப்படிங்காரு. மதியனோட ஒய்ஃப் எங்கே வந்தோன்னே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அதியன் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் டூர் போகிறோம், கம்பெனியில் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபேமிலியாக போகிறோம், அதனால் நாங்கள் கிளம்புறோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு திரும்பவும் மதியனோட ஒய்ஃபை கூப்பிட்டு பேசுகிறாரு. அம்மா இதை மாதிரி நாங்கள் வந்து ஃபேமிலி டூர் போயிட்டு நான் இங்கே வரமாட்டேன், நான் ஊரில் செட்டில் ஆக போகிறேன், அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க மதியனை அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஐயோ நீங்கள் ஒரு ஆள் தானேங்க அவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தீங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கு அதியன் சொல்கிறாரு, இல்லைம்மா நான் அப்பப்போ கண்டிப்பாக வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரேம்மா அப்படின்னு கிளம்பிடுறாரு. கொஞ்ச நாள் கழித்து மதியன் ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டார். அப்புறம் ரெகுலராக டெய்லி கம்பெனிக்கு போயிட்டு அவர் வேலையை அவர் பாட்டு பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் என்னாச்சு, மதியனோட ஒய்ஃபு வெளியூருக்கு போயிருந்தப்போ அதியனை பார்த்தாங்க. சார் நல்லா இருக்கீங்களா, ஊருக்கு வரேன்னு சொன்னீங்க வரவே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதியன் சொல்கிறாரு, என்னம்மா மதியம் நல்லா இருக்காப்லையா அப்படின்னு கேட்காரு. நல்லா இருக்காரு சார் அப்படின்னாங்க அவங்க ஒய்ஃபு. அதாவதுமா மதியன் எப்பவுமே பொறாமையாகவே நீ பார்ப்பான், என்னைய கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு நான் தான் மெயினான காரணம்னு நினச்சேன். சரி இதுக்கு மேலே நம்ம ஃப்ரெண்டை படுத்தக்கூடாதுன்னு நினச்சா வேணுனே தாம்மா நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போனேன். கண்டிப்பாக அவன் இதுக்கப்புறம் நல்லா இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ எப்படிம்மா இருக்கான் அப்படின்னு கேட்காரு. இப்போ நல்லா இருக்காரு சார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு சார் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க ஒய்ஃப். சரிம்மா ரொம்ப சந்தோஷம்மா, நல்லா பார்த்துக்கோங்கம்மா, நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் அதியன். இப்போது நடந்த விஷயத்தெல்லாம் போய் ஹஸ்பண்ட்டை சொல்கிறாங்க
ச்சே, நம்மளோட பொறாம குணத்தினால நம்ம நல்ல ஃப்ரெண்டா இருந்த அது என்ன ஊரையே காலி பண்ண வச்சுட்டோமே.
அப்படின்னு நினச்சி மதியன் ரொம்ப வேதனைப்பட்டார்.